அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அளவில் சீமான் தற்போது நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கை பிடிச்சு ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு தகவல் குறித்து இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நேற்றைய தினம் தமிழ்நாட்டு அளவில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் பிஎம்டபிள்யூ கார்ல போயிட்டு தலைவர்களுக்கு மாலையிட்டது அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்த ஒரு வீர வணக்கம் செலுத்துறதுக்காக சீமான் அவர்கள் போயிருந்த போது அங்க இருந்த தொண்டர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா, ஆனால் சீமான் அவர்கள் பிஎம்டபிள்யூ கார்ல வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சீமானுக்காக ஒரு காரை ஏற்பாடு பண்ணி வந்திருந்தாங்க. இந்த ஒரு கார்ல வந்த விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டு அளவில் அதிகமான கதறல உண்டு பண்ணும் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பொதுவாகவே திமுகவுடைய நிர்வாகிகள் அனைவருமே சீமானுக்கு எப்படி இவ்வளவு சொத்து கிடைச்சது, எப்படி இந்த மாதிரி செழிப்பாக வாழ்றாரு அப்படின்னு ரொம்ப நாட்களாகவே ஒரு கதறல இருந்துட்டு இருக்காங்க. இந்த கதறல் அதிகமாகிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருக்கு. ஆனா இந்த பிஎம்டபிள்யூ காரை ஓவர்டேக் பண்ற மாதிரி சீமான் அவர்கள் செய்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்களின் முதல்வன் சீமான் அப்படின்னு மக்கள் அனைவருமே பாசமா சொல்வதற்கு ஏற்ற மாதிரி சீமான் அவர்கள் அந்த பகுதியில் போயிட்டு மக்களோட மக்களாக இருந்ததும், மக்களிடையே அவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதும், அதற்கு பிறகு அங்க இருந்த வயது முதிர்ந்தவர்கள்லாம் சீமானிடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக தன்னுடைய ஒரு சொந்த மகன் வந்தா எப்படி பழகுவாங்களோ அந்த மாதிரி பழகின ஒரு விஷயம் தான் தற்போது அனைவருமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. பொதுவாகவே ஒரு முதல்வர் அல்லது ஒரு அரசு அதிகாரி அப்படின்னா அவங்க மக்களிடம் சற்று டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்றத பல இடங்களை நம்ம பார்த்திருப்போம். ஆனா சீமான் அவர்கள் இப்படி மக்களோட மக்களாக போய் அமர்ந்து அவங்களுடைய சிரிச்சு பேசிட்டு வந்ததெல்லாம் இணையதளத்தை கலக்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்து பல அரசியல்வாதிகள் தற்போது கதறிட்டு இருக்காங்க. என்னதான் முதல்வர் ஸ்டாலின் என் அப்பான்னு கூப்பிடுங்க, நான் மக்களோட மக்களாக இருப்பேன் அப்படின்னு பல விளம்பரங்கள் பண்ணாலுமே இதுக்கு ஏற்றவாறு நடக்கிறது யாரு அப்படின்னா நிச்சயமாக சீமான் அவர்கள் அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.